போலியான ஜனங்கள் வந்து சமுதாயத்துல எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அதுல சிலர் வந்து சிலர் விட்டு நம்மளால விலக முடியும், சிலர் விட்டு விலக முடியாது. குடும்பத்தினர்ல ஒருத்தர் அந்த மாதிரி இருக்காங்க, நம்மள வந்து நிறைய விஷயத்துல காயப்படுத்திட்டாங்க. ஆனா தேவைன்னும் போது நம்ம கையில ஒரு நண்பன் மாதிரி பழகுறாங்கன்னும் போது ஒரு குடும்பத்தை நம்ம பிரிக்க முடியாது. ஸோ சிலதெல்லாம் வாழ்க்கையில வந்துட்டு நம்ம வந்து சகிச்சுண்டு போக வேண்டியதுதான். சகிப்புத்தன்மையும் ஒரு மனித தன்மை தான். There are things that can be solved. சில விஷயத்தை சரிப்படுத்த முடியும். There are things from which we can walk away, விலகி போலாம். There are aspects of life which we have to manage. நம்ம வந்துட்டு ஓடியும் போக முடியாது, அதை சரி செய்யவும் முடியாது. அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணி போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது.